வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு வந்து குழந்தையின் எடை மற்றும் உயரம் வயதுக்கு ஏற்றவாறு எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி. பொதுவாக குழந்தை பிறக்கும்போது குறைந்தது 2.5 கிலோவாக இருக்கணும். 2.5 கிலோவுக்கு மேலே இருக்கிறது நார்மல். பெரும்பாலும் குழந்தைகள் சராசரியாக வந்து 3 கிலோ இருக்கும். அந்த குழந்தையோட எடை வந்து ஆறாவது மாதம் வந்து டபுள் ஆகிடும். ஆறாவது மாதம்னா குழந்தை 3 கிலோ இருந்துச்சுன்னா ஆறாவது மாதம் 6 கிலோ வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வயசில் வந்து ட்ரிபிள் ஆகும், 3 மடங்கு ஆகும். அதாவது ஒரு வயசில் 9 கிலோ ஆகும். அதே மாதிரி உயரத்தை பார்த்தோம்னா உயரம் வந்து குழந்தை பிறந்தப்போ வந்து 50 சென்டிமீட்டர் அளவில் இருக்கும். அந்த குழந்தையோட உயரம் வந்து 4 வயதில் வந்து டபுள் ஆகும். 4 வயதில் வந்து 5 வயதுக்குள்ளே டபுள் ஆகும். அதே மாதிரி 12 வயதில் வந்து ட்ரிபிள் ஆகிடும். 12 வயதில் வந்து ட்ரிபிள் ஆகிடும். ஆண் குழந்தைங்களுக்கும் பெண் குழந்தைங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். உயரத்துலேயும் எடையிலையும் வித்தியாசம் இருக்கும். ஒவ்வொரு குழந்தையோடைய வயதுக்கேற்ப எடையும் உயரமும் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக வந்து பிறந்தப்ப 3 கிலோ இருக்கும். ஒரு வயதில் 3 மடங்காகி 9 கிலோ இருக்கும்னு சொன்னோம். இப்போ முதல்ல ஆண் குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஆண் குழந்தைகளை பொறுத்தவரை ஒரு வயதில் வந்து 8.8லேருந்து 9.8 வரைக்கும் எடை இருக்கும். உயரத்தை பொறுத்தவரை 72லேருந்து 75 சென்டிமீட்டர் இருக்கும். அதே மாதிரி 2 வயதில் வந்து 11.53லேருந்து 12 கிலோ வரைக்கும் இருக்கும். உயரம் வந்து 84லேருந்து 86 அளவு இருக்கும். 3 வயது ஆண் குழந்தைகளுக்கு வந்து 12.5லேருந்து 13.5 வரைக்கும் இருக்கும். உயரத்தை பொறுத்தவரை 90லேருந்து 92 சென்டிமீட்டர் இருக்கும். 4 வயது குழந்தைகள் 14லேருந்து 16 கிலோ, உயரம் வந்து 95லேருந்து 98 சென்டிமீட்டர் இருக்கும். 5 வயது ஆண் குழந்தைகள் 17லேருந்து 19 கிலோ வரைக்கும், உயரம் வந்து 104லேருந்து 116 வரைக்கும் இருக்கும். 6 வயது ஆண் குழந்தைகள் 18லேருந்து 20 கிலோவும் உயரம் வந்து 114லேருந்து 116 சென்டிமீட்டர் இருக்குங்க. 7 வயது ஆண் குழந்தைகள் 21 கிலோலேருந்து 23 கிலோவும் உயரம் வந்து 119லேருந்து 123. 8 வயதில் 23 கிலோ இருந்து 25 வரைக்கும், உயரம் 124 சென்டிமீட்டர்லேருந்து 128 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். 9 வயதில் வந்து 25 சென்டிமீட்டர்லேருந்து 25 கிலோலேருந்து 27 கிலோ வரைக்கும், உயரம் வந்து 130லேருந்து 134. 10 வயதில் வந்து 27லேருந்து 29 கிலோ, உயரம் வந்து 134லேருந்து 138. பொதுவாக வந்து 5 வயதுலேருந்து 12 வயது வரைக்கும் அந்த வயதை வந்து 3 மடங்காக பெருக்கிக்கிட்டோன்னா அந்த எடை இருக்கணும் குறைந்தபட்சம். அதாவது 5 கிலோ இருக்க குழந்தை, 5 வயது குழந்தை வந்து குறைந்தது 15 கிலோவாக இருக்கணும். 7 வயது குழந்தை வந்து 21 கிலோவும், 8 வயது 24, 9 27, 10 30 கிலோவும், 11 வயது குழந்தை 33, 12 வயது குழந்தை 36. இது வந்து மினிமம். இதாவது 12 வயது குழந்தை 36 கிலோ இருக்கணும். இது வந்து தோராயமாக ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம 5லேருந்து 12 வயது வரைக்கும் அந்த வயதை வந்து 3ஆல் பெருக்கிக்கணும். இப்போ பெண் குழந்தைங்களுக்காக உயரம் மற்றும் எடையை பார்ப்போம். பெண் குழந்தைங்களுக்கு பொறுத்தவரை வந்து ஆண் குழந்தைகளோட உயரமும் எடையும் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
அது ஒரு வயதில் வந்து 8.45லேருந்து 9.5 கிலோ இருக்கும். உயரம் வந்து 72 சென்டிமீட்டர்லேருந்து 74 சென்டிமீட்டர். 2 வயதில் 10லேருந்து 10.8, உயரம் 82லேருந்து 83 சென்டிமீட்டர். 3 வயதில் 11லேருந்து 12, உயரம் 87லேருந்து 89 சென்டிமீட்டர் இருக்கும். 4 வயதில் வந்து 15லேருந்து 16, உயரம் 96லேருந்து 100 சென்டிமீட்டர். 5 வயதில் 17லேருந்து 18, உயரம் 103லேருந்து 106. 6 வயதில் வந்து 18லேருந்து 19, உயரம் 111லேருந்து 115 இருக்கும். 7 வயதில் 20லேருந்து 22, உயரம் 118லேருந்து 120 வரைக்கும் இருக்கும். 8 வயதில் வந்து 22லேருந்து 25, உயரம் 124லேருந்து 127 சென்டிமீட்டர். 9 வயதில் 24லேருந்து 26 கிலோகிராம், உயரம் 127லேருந்து 134 சென்டிமீட்டர். 10 வயதில் 27லேருந்து 30, உயரம் 135லேருந்து 137. அதாவது ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இவங்க குழந்தைகளோட ஹைட்டு உயரம் எப்போ டபுள் ஆகும்னா, எடை வந்து 5வது மாதத்துலேருந்து 6வது மாதத்துலேருந்து டபுள் ஆகிற மாதிரி, உயரம் வந்து 5வது வயசில் 4வது வயசுலேருந்து 5வது வயசு பக்கமாக உயரம் டபுள் ஆகும். எடை வந்து ட்ரிபிள் ஆகிறது வந்து 12 மாதங்களில், அதாவது ஒரு வயசில் வந்து பிறந்த எடை வந்து 3 மடங்காகும். அதே மாதிரி 12 வயதில் வந்து நம்ம குழந்தையோட பிறந்த உயரம், அதாவது உயரம்னு சொல்ல மாட்டாங்க, லென்த்து, நீளம், அது வந்து 3 மடங்கு ஆகும். அதாவது 12 வயதில் வந்து 150 சென்டிமீட்டர் வந்துடுவாங்க. இது வந்து நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து வருஷத்துக்கு 2 தடவையோ 3 தடவையோ குழந்தை நல்லா இருந்தாலும் வெயிட்டு ஹைட்டை வந்து மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்கணும். இதில் ஏதோ டீவியேஷன் கம்மியாக இருந்தாலோ இல்லைனா வந்து போதுமான அளவு எடை கூடலைன்னா குழந்தை நல மருத்துவர் அணுகி அது எதனால் எடை கூடலை, என்ன ப்ராப்ளம்னு சொல்லி நம்ம மருத்துவரை கலந்து ஆலோசிக்க வேண்டும். எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது 5லேருந்து 12 வயது வரைக்கும் வயதில் வந்து 3 மடங்காக பெருக்கிக்கணும். எடை கூடுறது வந்து 5 முதல் 6வது மாதம் வந்து குழந்தையோட எடை டபுள் ஆகும். ஒரு வயசில் ட்ரிபிள் ஆகும். உயரம் வந்து 5 வயசில் டபுள் ஆகும். 12 வயசில் ட்ரிபிள் ஆகும். நன்றி, வணக்கம்.